வணக்கம் நேயர்களே, Vision nine டிவிக்காக நான் உங்கள் லக்ஷ்மி நாராயணன். எப்போதும் சொல்கிறதாங்க. ஸோ வார ராசி பலனாலே நம்ம இந்த வாரம் என்னென்ன நடக்குதுங்கிறத பார்க்க போகிறது தான் முக்கியமான விஷயங்கள். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே லக்னத்துக்கு பாருங்கள், ராசிக்கு பார்ப்பதை விட லக்னத்துக்கு பார்க்கறது ரொம்ப ரொம்ப சிறப்புங்க. உதாரணத்துக்கு ஒரு மகர லக்னம் விருச்சிக ராசினா விருச்சிக ராசிக்கான பலன்களை பார்ப்பதை விட மகர ராசிக்கான பலன்களை பாருங்கள். அதே நேரத்தில் வந்து உங்களுடைய தசாபுத்தி அந்தரங்கள், ஸோ என்னென்ன இருக்குதோ அந்த தசாபுத்தி அந்தரங்களையும் நோட் பண்ணி அதை மிங்கிள் பண்ணி பார்க்கும்போது ரொம்ப சிறப்பான பலன்களை கண்டிப்பாக பார்க்கலாங்கிற உண்மையான விஷயம். ஸோ இந்த வீடியோட எண்டில் டிப் ஆஃப் the week இருக்குது. மீனராசி. ஸோ மீனராசிக்கு வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்போது உங்களது ராசி அதிபதி ரெண்டில் இருக்காருங்க. ஸோ அதுவும் வந்து வக்கரம் நிவர்த்தி ஆகிட்டார். அதனால் தொழில் ரீதியான விஷயங்களையும் சரி, குடும்ப ரீதியான விஷயங்கள் நல்ல லாபம், நல்ல ஏற்றங்கள் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அது வந்து கேதுடைய சாரத்தில் போகும்பொழுது கொஞ்சம் அந்த என்ன சொல்கிறது, கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக பேசுகிற மாதிரி விஷயங்கள் இருக்கும். மற்றபடி வந்து லாபம் வருமானா பெரிய லாபங்களை அள்ளி தருவதற்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. ஏன்னா வந்து பத்து தொழில் ரீதியான விஷயங்களும் கொஞ்சம் ஸ்லோ டவுனாக போயிட்டு இருந்தவங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய லாபங்களை அள்ளி தருங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு நடக்கணும், மீன லக்னமாக இருந்து யாருக்கெல்லாம் குரு தசா புத்தி அந்த நடக்குதோ அவங்களுக்கு நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து உங்களது மீன லக்னத்திலே வந்து ராகு இருக்காருங்க. ஸோ யாருக்கெல்லாம் மீன லக்னமாகுது ராகு தசா புத்தி அந்த நடக்குதோ அவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எந்த மாதிரி விஷயம் கொஞ்சம் நிறைய அலைச்சல்கள் இருந்தாலும் தொழில் ரீதியான விஷயங்களாக இருந்தாலும் கொஞ்சம் அலைச்சல்கள் இருக்கும். நிறைய பிரயாணங்கள் படுறதுக்கான வாய்ப்புகளும் நிறைய இருக்குங்க. ஸோ அம்மா அம்மா சார்ந்த விஷயங்கள், உறவுகள், ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் வந்து கொஞ்சம் வந்து அம்மாவை கூட்டிகிட்டு வெளியில் போகிறது வர்றது இந்த மாதிரி விஷயங்களும் இருக்கிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. ஸோ தாயாரோட உடல்நலம் சார்ந்த விஷயங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அது வந்து ராகு வந்து இப்போ புதனுடைய சாரத்தில் வந்து போனாலும் புதன் வந்து வக்கரமாக போகிறோம், பெரிய பாதிப்பில் இருந்து ஏழாம் தேதிக்கு மேலே கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் ஒரு காலகட்டங்கள். பட் ஆனால் அதுக்கப்புறம் நல்ல மாற்றங்கள், நல்ல ஏற்றங்கள் வரும். ஒரு பெரிய ஒரு சப்போர்ட் கிடைக்குங்க ஏழாம் தேதிக்கு மேலே. யாருக்கெல்லாம் ராகு தசாபுத்தி அந்த நடக்குதோ இதுவரை வந்து கொஞ்சம் தவிச்சிட்டு ஒரு சப்போர்ட் கிடைச்சி ஓரளவுக்கு மேலே வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் இரண்டாம் அதிபதியான செவ்வாய். ஸோ ரெண்டாம் அதிபதியான செவ்வாய் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான விஷயம் நல்ல லாபங்கள் கொடுக்கும். பெரிய லெவலில் வந்து சப்போர்ட் கிடைச்சி பெரிய லெவலில் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. இது யாருக்கெல்லாம் நடக்கும் அப்படின்னும் போது பார்த்திங்கன்னா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா யாருக்கெல்லாம் வந்து மீன லக்னமாக இருந்து செவ்வாய் தசா புத்தி அந்த அவங்க நல்ல லாபங்களை அள்ளி தருவாரும். அதுவும் குறிப்பாக வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு பெருத்த லாபங்களை அள்ளி தருவதற்கான வாய்ப்புலாம் இருக்குங்க. யாராவது வெளி மாநிலங்கள் வெளிநாட்டில் இருக்கவங்களும் ரொம்ப பெருத்த வருமானங்கள் பெரிய லாபங்களை அள்ளி தருவதற்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. இதெல்லாம் யாருக்கு நடக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா இது வந்து மீன லக்னமாக இருந்து யாருக்கெல்லாம் செவ்வாய் தசா புத்தி அந்தரம் நடக்குதோ அவங்களுக்குலாம் நடப்பதற்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்குது. மூன்று மற்றும் எட்டாம் அதிபதி, மூணு எட்டாம் சுக்கிரன் தான் வர்றார். ஸோ அவர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்பதில் இருக்கும்போது தாயார் சம்மந்தமான தாய்க்கும் சரி தகப்பனும் சரி கொஞ்சம் தே தேவையில்லாத சின்ன சின்ன ஸ்ட்ரெஸ்ஸுகள் எப்போதுமே இருக்கும். ஸோ அப்பா அம்மாவால் வந்து இந்த மீன லக்னக்காரர்களாக இருந்தாலும் சரி ராசிக்காரர்களாக இருந்தாலும் கொஞ்சம் அந்த வாக்குவாதங்களோ ஒரு டென்ஷனும் கண்டிப்பாக இருக்கத்தான் செய்யும். ஸோ அவங்களுக்கு வந்து ஒரு ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷனோட அப்பா அம்மா கிடைப்பாங்களா இருக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு குறையோட தான் இருப்பாங்க. அட போப்பா அதை பற்றி ஏன் கேட்குறங்கிற மாதிரி தான் இருக்கும்.
ஏன்னா வந்து அது மூன்று எட்டு. ஸோ அது வந்து யாரை ரொம்ப பேஜராக பாதிக்கணும் போது யாரெல்லாம் மீன லக்னமாகிறது சுக்கிர தசா புத்தி அந்தரம் நடக்கும் தான் இது பெரிய பாதிப்பை தரும். மற்றவங்களாம் ஒன்றும் பெரிய ப்ராப்ளம் இருக்காது. பட் இருந்தாலும் அது ஒன்பதில் இருக்கும்போது அப்பா அப்பா சம்மந்தமான விஷயங்கள், அப்பாவுடைய சொத்துக்கள் சம்மந்தமான விஷயங்கள், அப்பாவுடைய பணம் சம்மந்தமான விஷயங்களை கொஞ்சம் வந்து ஒரு சின்னதாக ஒரு ஸ்ட்ரெஸ் வருவதற்கான கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா மூன்று எட்டாம் அதிபதி வந்து ஒன்பதில் இருக்கும்போது யாருக்கெல்லாம் மீன லக்னமாக இருந்து சுக்கிர தசா புத்தி அந்த வெளிநாட்டில் இருக்கவங்களுக்கு வந்து சின்ன சின்ன ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை கொடுப்பதற்கான வாய்ப்புகள்லாம் இருக்கும். கொஞ்சம் வந்து அது வெளிநாட்டில் இருக்கவங்க கொஞ்சம் அதிருப்தியை கொடுக்கும். என்னடா அது தேவையில்லாத ஒன்று வந்து மண்டையில் போட்டுட்டு டென்ஷனாக வருது, இந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். ஸோ அந்த மாதிரி விஷயங்களை கொஞ்சம் தவிர்த்துக்குங்க, அவ்வளோதான். நான்காம் அதிபதி. ஸோ நான்காம் அதிபதியான புதன் உங்களுக்கு வந்து பத்தில் வந்து இருந்து இப்போ ஒன்பதில் வக்கரமாய் போயிருக்காருங்க. ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா என்ன ஒரு விஷயங்கள் போது நிறைய அலைச்சல்கள் இருக்கும். நான் முதலே சொன்ன மாதிரி வந்து தாயார் தாயார் சார்ந்த விஷயங்கள் வந்து ஒரு சின்னதாக அம்மாவோட பிடிவாதம் நம்ம வந்து கொஞ்சம் படுத்துறதுக்கான வாய்ப்புகளும் கொஞ்சம் இருக்குது. ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஐந்தாம் அதிபதி சந்திரன். ஸோ அஞ்சாம் அதிபதி சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா இந்த வாரம் முற்பகுதியில் ஒரு ரெண்டு நாட்கள் வந்து சந்திராஷ்டமம் வரதுனால கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்கள். ஸோ அந்த ரெண்டு நாள் சந்திராஷ்டமங்கிறது ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தாது. ஏன் பாதிப்பை ஏற்படுத்தாதுன்னா அது வந்து ஒரு தண்ணியில் வந்து சர்க்கரையும் உப்பையும் போட்டு குலுக்கிட்டு குடிச்சிட்டிங்கன்னா அது வயிற்றில் இருக்கிறவரும் அந்த சந்திராஷ்டமத்துடைய பாதிப்புகள் நம்மளை வ வராதுங்க. ஸோ அதனால் இதை மெயினான ஒரு விஷயத்துக்கு போகிறீங்கன்னா அது குடிச்சிட்டு போகலாம். இதுக்காக வந்து ஒரு போஸ்ட்பான் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. ஓகேங்களா? ஸோ அதனால் கொஞ்சம் பார்த்தா இது வந்து யார் மேஜராக பாதிக்கணும், மீன் லக்னமாக இருந்து சந்திர தசா புத்தி அந்த கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டங்க. அதுக்கப்புறம் என்ன மாதிரி விஷயங்கள்னும் போது ஆறாம் அதிபதி சூரியன். ஸோ ஆறாம் அதிபதி சூரியன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கேதுடைய சாரத்தில் இருக்கும்போது நிறைய என்ன சொல்கிறது கொஸ்டின்ஸ் நிறைய ரைஸ் ஆகும். எந்த மாதிரினா வேலையில் வந்து நிறைய கேள்விகள் கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வந்து சூரியன் வந்து பார்த்திங்கன்னா அது சுக்கிரனுடைய சாரத்தில் போகும்போது கொஞ்சம் டென்ஷன் ஸ்ட்ரெஸ்ஸு இறக்குவாங்க. ஒரு ஒரு வாரம் பத்து நாள் பல்லு கடிச்சிட்டு இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை தான் போதுங்க. ஏன்னா வந்து சூரியன் வந்து பத்தில் இருக்கும்போது தொழில் ரீதியான யாருக்கெல்லாம் மீன லக்னமாக இருந்து சூரிய தசா புத்தி அந்த நிறைய கேள்விகளையும் வேலையாலே நம்மளை வந்து போட்டு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ நம்மக்கிட்ட வேலை பார்க்குறவங்க நம்ம உஷாராக இருக்கணும். அதே நம்ம ஒரு இடத்துல வேலை பார்க்குறோன்னா கூட கொஞ்சம் வந்து கேர்ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ ஏன்னா வந்து அது சூரியன் வந்து இப்போது சுக்கிரனுடைய சாரத்தை போகும்போது இன்னொரு ஒரு வாரம் பத்து நாள் வந்து பல்ல கடிச்சு தான் ஓட்டி ஆகணும். ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. இது யாருக்கு மேஜராக நடக்கும், மீன லக்னமாகிறது சூரிய தசா புத்தி அந்த நடக்கும், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஏதாவது கடன் கடன் வாங்கினீங்கன்னா அந்த கடன்னாலே ஒரு சின்ன சிக்கல் இருக்கனால ரொம்ப கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணணும், பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்க. ஏன்னா அது என்றைக்குமே நம்ம தப்பு எப்போ பண்ணுவோம்னா அதை பதட்டத்தில் பண்ணிடுவோம். ஸோ அதனால் அந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஏழாம் அதிபதி. ஸோ ஏழாம் அதிபதி புதன் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து வக்கரமாக போகும்போது, அதுவும் வந்து ஒன்பதில் போகும்போது பார்த்திங்கன்னா நிறைய ஒய்ஃப்க்கு வந்து சே தேவையில்லாத ஒரு சங்கடங்கள், ஒரு ஸ்ட்ரெஸ்ஸை ஏற்படுத்தும், ஒரு பிடிவாதத்தை ஏற்படுத்துங்க. ஸோ அந்த பிடிவாதம்லாம் ஏழாம் தேதி தான். ஏழாம் தேதிக்கு மேலே ஓரளவுக்கு வந்து கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. ஒன்பதாம் அதிபதி. ஸோ ஒன்பதாம் அதிபதி செவ்வாய். ஒன்பதாம் அதிபதி செவ்வாய் வந்து பத்தில் இருக்கும்போது அதுவும் உங்களுக்கு வந்து கேதுவுடைய சாரத்தில் போகிறாருங்க. ஸோ அதில் வந்து என்ன மாதிரி விஷயங்களும் போது தந்தை தந்தை சார்ந்த வழக்குகள் ஏதாச்சும் இருந்தால் அது வந்து கிளியர் ஆகிறதுக்கான வாய்ப்பெல்லாம் நிறைய இருக்குது. ஸோ அதுக்கான பாசிட்டிவ் சைனாக இருக்கும். அப்பாவுடைய சொத்துக்கள் வழக்குகள் இருக்குன்னா அது போய் இப்போ போய் பேசுனீங்கன்னா ஒரு அவுட் ஆஃப் கோர்ட்லேயாச்சும் முடிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது. இதெல்லாம் யாருக்கு நடக்கும்? மீன லக்னமாக இருந்து செவ்வாய் தசா புத்தி அந்த நடக்கிறவங்களாம் கண்டிப்பாக நடப்பதற்கான வாய்ப்புலாம் இருக்குது. அப்பா வந்து கோச்சிட்டு போயிட்டார், இப்போ போய் சமாதானப்படுத்தினா வந்துடுவார். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சிறப்பாக இருக்குங்க. ஸோ நல்ல விஷயங்கள் மட்டும் இல்லை, இதில் வந்து பார்த்திங்கன்னா மேஜராக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பதினொன்றாம் தேதி பன்னிரெண்டில் இருக்கும்போது கொஞ்சம் சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான வாய்ப்பு அதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். சுப நிகழ்ச்சிகள் அது மட்டும் இல்லாமல் ஒரு குடும்பத்திற்கான ஒரு செலவு, அதாவது அத்தியாவசியமான ஒரு செலவு செஞ்சு அதனால் நல்ல பேர் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய பேருக்கு இருக்குது. ஸோ நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்களாக இருக்கணும்னா பிரார்த்தனை ரொம்ப அவசியம். ஸோ மனதார இறைவனை பிரார்த்தனை பண்ணால் கண்டிப்பாக நம்ம அடுத்த லெவல் போகிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஸோ மனதார பிரார்த்தனை பண்ணுங்கள். தான் இருக்குல்ல. Tip of the week. So tip of the வீக்கில் வந்து இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா எல்லோருக்குமே ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்களுங்க. ஸோ இந்த வருஷம் எல்லாருக்குமே சுபிக்ஷமாகவும் சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஸோ இந்த வருடம் எப்படி இருக்குது அப்படின்னும் போது எனக்கு வந்து இந்த டிப் ஆஃப் the week போடணுன்றதுக்கு மெயின் காரணமே என்ன, எங்கள் வீட்டில் இருக்கவங்களே சார் இந்த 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 ஆண்டு எப்படி இருக்கும் என்ன இருக்குன்னு சொல்லி பக்கத்து வீட்டுக்காரும் சரி, அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு மாமியார் வந்து என்னை இப்போ ஃபோன் பண்ணி கேட்குறாங்க, என்ன மாப்பிள்ள என்ன ஏடா கூடமாக போட்டிருக்காங்க, அப்படி இப்படிலாம் போட்டிருக்காங்க, இப்படி ஆகிடுமா அப்படி ஆகிடுமான்னு சொல்லிட்டு ஒரு படபடப்பாகவே பேசிகிட்டு இருந்தாங்க. நான் சொன்னேன், எதுவுமே வந்து நம்ம வந்து ரொம்ப நெகட்டிவாக எடுத்துக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. ஏன்னா இது வந்து ஒரு ராசி பலனுங்கிறது வந்து மெதுவாக முதல்ல நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, அது வந்து ஒரு பொது பலன் தான். ஒரு ஒரு ராசிக்குன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜென்ரலாக ஒரு பன்னெண்டு ராசிக்குன்னு வச்சுக்கோமே, ஒரு தமிழ்நாட்டில் எத்தனை கோடி இருப்பாங்க, ஒரு பத்து கோடி பேர் இருப்பாங்க. ஒரு பன்னெண்டுக்கு பிரிச்சுக்கின்னு வைங்களேன், ஒரு எண்பது லட்சம் பேர் வந்து மினிமம் ஒரு ராசியில் வந்துடுவாங்க. ஸோ எண்பது லட்சம் பேருக்குமே அப்படி ஆகுமா? ஸோ எண்பது லட்சம் பேர் செத்து போயிடுவான்னு சொல்லி ஒரு ராசி பலன்னு சொல்லிட்டாங்கன்னா எண்பது லட்சம் பேர் சாக முடியுமா? யோசிச்சு பாருங்கள். ஸோ இதெல்லாம் வந்து நடக்காது. எப் எப்படின்னா உங்கள் தசாபுக்தி கனெக்ட் ஆகும்போது ஒரு சில விஷயங்கள் நடக்கும், அதை நம்ம நோட் பண்ணிவிட்டு பண்ண முடியும். ஏன்னா ஒரு தனிப்பட்ட ஜாதகத்தை வச்சு நம்ம கணிக்கும் போதே பார்த்திங்கன்னா எப்பேற்பட்ட வஸ்தாது பெரிய கிங்குன்னு சொல்கிற ஜோதிடராக இருந்தாலும் ஒரு எழுபத்தஞ்சி பர்சன்ட்டுக்கு மேலே சொல்ல முடியாது. அப்படி நூறு பர்சன்ட் சொன்ன ஆளுங்களாம் இருந்திருக்காங்க, இல்லைன்னு சொல்ல மாட்டேன் நான். அது பெரிய மேதாவிகள்லாம் இருந்திருக்காங்க, ஜ கிருஷ்ணமூர்த்தியெல்லாம் இருந்திருக்காரு, கிருஷ்ணமூர்த்தி பத்ததிலாம் இருந்திருக்காங்க. பட் இதை வந்து நீங்கள் நெகட்டிவான விஷயங்களை மைண்டில் போயிட்டு போ குழப்பிக்கிட்டு, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் சொன்னார், ஏழரை வருஷம் சார் ஏழரை வருதுன்றாங்க, நான் எதுவுமே பண்ண போகிறதில்ல சார், நான் கம்முன்னு உட்காருவேன். ஐயோ, ஏழரை வருஷத்தை வேஸ்ட் பண்ணுற வாழ்க்கையில் வாழ்நாள் கிடைக்கிறதே பெரிய விஷயம். அது வந்து ஏழரை வருஷம் வந்து நான் எதுவுமே பண்ண மாட்டேன்னு சொல்கிறாரு. ஸோ எவ்வளோ பைத்தியத்தனமான விஷயம் பாருங்கள். இதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேங்க இல்லைங்க. கவிஞர் பழனி பாரதி எனது நண்பர். ஸோ இப்போ வந்து அவர் டச்சில், பட் அந்த காலத்தில் வந்து அவர் ஆரம்ப காலகட்டத்தில் வந்து ரொம்ப நல்ல நண்பர் அவர். ஸோ நான் இப்போ கடை வச்சுருந்தா அப்போ என் கடைக்கு வருவாருங்க. அப்போ பேசும்போது அவர் சொன்னார், தலைவர் அப்போ நான் ஜோசியம் பார்ப்பேன். ஸோ அப்போ என்கிட்ட சொன்னார், என்ன தலைவர் ஏழரை நடக்குதுன்னு சொல்கிறாங்க, ஆனால் அவர் ஏழரை நடக்கிற அந்த டைமில் தான் உள்ளத்தை அள்ளித்தான்னு ஒரு படம் சூப்பர் டூப்பர் ஹிட்டாகி பணம் கொட்டுது. அவர் சொல்கிறாரு, எனக்கு இந்த உட்கார்றது கூட நிற்கிறது கூட நேரம் இல்லைங்க, அவ்வளோ பிஸியாக இருக்கேன். ஆனால் இங்கே ப பத்திரிகையில் ராசி பலன்லாம் என்ன பண்ணுறா, ஏழரை சனி ஊரை விட்டு ஓடிடுவேன் அப்படி இப்படின்னு கண்ணாமண்ணான்னு போட்டு வச்சுருக்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டு வச்சிருந்தேன். அப்படி அப்படி கிடையாது. உங்களோட தசாபுத்தி வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துன்னு வைங்களேன், யாரும் ஒன்று பண்ண. அது மட்டும் இல்லாமல் நான் எப்போதும் சொல்கிற ஒரு விஷயந்தான், பிரார்த்தனை பண்ணுங்கள். ஏன்னா ஒரு ஜாதகம் ஒரு ராசி மண்டலம் எப்படி இயங்குதுன்னா உங்களுக்கு வந்து ராசி இல்லை வந்து தசா புத்தி அந்தரம் சூட்சமும் அதிசூட்சமும் இந்த மாதிரி இயங்கிட்டு வரும்போது எந்தவித பிரச்சனையாக இருந்தாலும் ஒரு அந்த அதிசூட்சமும் உங்களை காப்பாற்றிட்டு போயிடும். அதுக்கு வந்து இறைவனுடைய அந்த வழிபாடு ரொம்ப முக்கியங்க. ஸோ அதனால் வந்து இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, அப்புறம் என்னது பத்தில் குரு வந்துருச்சுன்னா நான் தொழிலெலாம் விட்டுட்டு ஓடிடுறேன், இந்த மாதிரிலாம் சொல்லலாம் விட்டுட்டு பிரார்த்தனை பண்ணிவிட்டு இறைவன் இருக்கிறான் என்ன இந்த ராசி பலன்லாம் கேட்கும்போது நீங்கள் நோட் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் அலர்ட்டாக இருந்தவங்க அவ்வளோதான். இது ஒரு அலர்ட்டாக தான் எடுத்துக்கணும், லைஃபே இதே அப்படின்னு நினைக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. அதனால் வந்து தயவு செய்து இது ராசி பலனை வந்து அலர்ட்டாக எடுத்துக்கோங்கள முடியாது. இதுதான் லைஃப்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து ரொம்ப பைத்தியகாரத்தனமான ஒரு விஷயம். எதுக்கு சொல்கிறேன்னா உங்களோட தசாபுத்தி அந்தரங்கள் தான் வேலை செய்யும் ஹண்ட்ரட் பர்சன்ட். ராசி பலன்கிறது இதில் வந்து ஒரு சிக்ஸ்டி பர்சன்ட் நடந்தால் பெரிய விஷயம், sixty to sixty five percent. ஏன்னா எண்பது லட்சம் பேருக்கும் ஒரே மாதிரி வராதுங்கிறது தான் உண்மையான விஷயம். ஸோ அதனால் உங்களோட தனிப்பட்ட ஜாதகம் தான் உண்மையாக வேலை செய்யும். மற்றவங்களாம் இதை பற்றி ரொம்ப பெருசாக மண்டையை போட்டு உடச்சிக்க வேணாங்கிறது தான் என்னுடைய ஒரு கருத்து. ஏன்னா இது வந்து மற்றவங்க குறை சொல்கிறதுக்காக இப்போ நானும் ராசி பலன் போகிறதா தான் போகிறேன். இப்போ வந்து ஆங்கில புத்தாண்டு பலன் கண்டிப்பாக போட்டுருவோம். ஆனால் ஆங்கில புத்தாண்டு பலன் நீங்கள் என்ன பார்க்கணும், உங்கள் தசா புத்தி அந்தரங்களுக்கு என்ன இருக்குதுன்றதை நோட் பண்ணி வச்சுட்டு பார்க்கும்போது அது ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்குங்க. ஸோ அதனால் ரொம்ப குழம்பாதீங்க, ஓகேங்களா? இது ஒரு நல்ல சயின்ஸ் தான். இதை வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு டென்ஷன் ஆக வேண்டிய அவசியமே இல்லை. எல்லோருமே நல்லா வாழணும், சந்தோஷமாக வாழணும்னு சொல்லிட்டு உங்களிடம் விடைபெறுவது உங்கள் லக்ஷ்மி நாராயணன். நன்றி, வணக்கம்.